siragadikka aasai சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் இப்போ இந்த பிஏ வந்து ரோஹிணி கிட்ட பணம் கேட்டால் தர மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியோட பையன் கிறிஸை கிட்னாப் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாப்புல. ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கிற நம்ம கிறிஸு, நான் உங்கள் அம்மா சொல்லி தான் வந்திருக்கேன், உங்கள் அம்மா தான் என்னை அழைச்சிக்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல கிறிஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாப்புல. ஏற்கனவே இதே மாதிரி சொல்லி தான் கிட்னாப் பண்ணிட்டு போனாங்க. அதை கூட நினச்சி பார்க்காம எதுக்காக கிறிஸ் வந்து மறுபடியும் அவங்க கூட போனாங்கன்னு தெரியல. இப்போ மனோஜும் ரோஹிணியும் கிறிஸை வந்து ஸ்கூலில் தேடி பார்க்குறாங்க. கிறிஸ் எங்கேயுமே இல்லை. கிறிஸை காணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. அண்ணாமலை முத்துக்கிட்ட சொல்லி நீ போய் கிறிஸை தேடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம பிஏ வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உன் பையன் என்கிட்ட தான் இருக்கான், உன் பையன் உனக்கு வேணும் அப்படின்னா எனக்கு ரெண்டு லட்ச ரூபா நீ கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். மனோஜ் நம்பரை கொடுத்து இவங்கிட்ட நீ வந்து ரெண்டு லட்ச ரூபா பணம் கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மனோஜ் கிட்ட பணம் கேட்டால் மறுபடியும் ரோஹிணி கல்யாணி மாதிரி ஒரு பேய் வேஷத்தை போட்டுவிட்டு பணம் கொடுக்க வைக்கும். இதுதான் பிளானு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு.